வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். எல்லாரும் இன்னைக்கு வந்து என்னோட தலைமுடியை வந்து அஹ், எல்லாரும் பார்த்துக்கோங்க. அஹ், வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து அஹ், மகமாயி கோயிலுக்கு வந்து சமயபுர கோயிலுக்கு வந்து நான் வந்து மொட்டை அடிக்க போகிறேன். ஒரு வேண்டுதல் இருந்தது. என்னோட சின்ன பொண்ணுக்காக நான் வந்து வேண்டுதலை வேண்டியிருந்தேன். ஸோ நாளைக்கு வந்து நான் வந்து மொட்டை அடிச்சிருவேன் மக்களே. இன்னைக்கு எல்லாரும் என்னை பார்க்குறவங்க எல்லாரும் என்னென்னு பார்த்துக்கோங்க. நான் வேண்டுதலை முடி வந்து காணிக்க கொடுக்க போகிறேன். இந்த முடியை வச்சுட்டு என்ன ஸ்டைலு, என்ன ஆட்டம், என்ன மினுக்கு, என்ன தழுக்கு, இப்படிலாம் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப வந்து என்னோட ஹேர் போகுதேன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம வேண்டுதலை வேண்டிட்டோம் இல்லையா? அதனால் வந்து ம், அஹ் நான் நாளைக்கு போயிட்டு காலையில் நேரத்திலே போயிட்டு நானே எங்கள் மாமாவும் வந்து மொட்டை அடிப்போம். எங்கள் சின்ன பொண்ணு வந்து அஹ், பூமுடி எடுப்பா. ஸோ எங்கள் பொண்ணை வந்து மொட்டை எடுமா அப்படின்னு சொன்னால் அது அழுவுது. நான் ஸ்கூல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவுது. அதனால அந்த பொண்ணுக்கு வந்து அஹ், பூமுடி எடுத்துட்டு நானும் என் ஹஸ்பண்டும் எங்கள் பொண்ணுங்களை என் பொண்ணுக்காக என் பொண்ணுக்காக என் பொண்ணோட வேண்டுதலுக்காக நான் வந்து மு- அஹ் முடி காணிக்கை நான் வந்து சமயபுரம் கோயிலுக்கு வந்து முடி காணிக்கை நான் வந்து கொடுக்க போகிறேன். ரொம்ப ஒரு வ சந்தோஷமான விஷயம். கொஞ்சம் லைட்டாக சின்னதாக வருத்தமாக இருக்கும். சரி, முடி என்ன என்ன எனக்கு எப்போ வளரும்? நல்ல நாள்லேயே முடி வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா எனக்கு குண்டி கீழே இருக்கும் முடி ரொம்ப ஹேர்லாம் ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருந்தேன். இப்போ சில வருடங்களாக தான் நான் வந்து ஹேரெல்லாம் வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டனால ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து ஷார்ட் ஹேராக வந்து வச்சுருந்தேன் நான். ஸோ பரவாயில்ல, இனிமேல் வந்து புது முடியை வந்து நம்ம வந்து வளர்க்கலாம், சரிங்களா? ஆனால் எப்படி தான் வீடியோ போட போகிறேன்னு தெரியல. எனக்கு வெக்க வெக்கமாக வேற வருது. மக்களே, எல்லாரும் வந்து என்னை பார்த்துக்கிறதா இருந்தால் என்னை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து என்னை பார்த்துக்கோங்க, சரியா? ஆ ம், ஆ, என்ன சொல்கிறது, நமக்கு வந்து உயிர் முக்கியமா மயிர் முக்கியமா அப்படின்னு பார்த்தா எனக்கு உயிர் தான் முக்கியம். அதனால மயிர் போனால் போயிட்டு போகுது. ஆஹ் எப்படி சொல்கிறது, ஐயோ உங்களை நான் எப்படி நான் வந்து லைவ்லேயும் கண்டென்ட்லேயும் நான் எப்படி ரீல்ஸ்லேயும் எப்படி நான் வந்து உங்களை பார்க்க போகிறேன்னு தெரில. ஓகே, இப்போல்லாம் வந்து விக்கெல்லாம் இருக்கா? ஆனால் விக்கு வந்து எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் சும்மா ஒட்ட வைக்கிற மாதிரி இருக்குமா? அது நல்லா இருக்காது, பிராண்டடாக இருக்காது, குவான்டிட்டியாக இருக்காது, இது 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 குவாலிட்டியாக இருக்காது. அண்ட் எங்கே போய் வந்து விக்கு கடை இருக்குன்னு சொல்லிட்டு தேடணும். எனக்கு ஏதாவது விக் விக்கு கடை லிங்க் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு நான் வந்து கேப் போட்டுட்டு தொப்பி போட்டுட்டு அஹ், நான் வந்து வீடியோ உங்களுக்கு பதிவிடுறேன். அஹ், ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்னோட கூந்தலை, ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் என்னோட கூந்தலை. ஐயோ.
அச்சச்சோ! எல்லா துணிமணி எல்லாத்தையும் நான் வந்து துவைச்சிட்டேன். துணிமணி எல்லாம் துவைச்சாச்சு. நேற்றே வீடு வாசலாம் கழுவிட்டேன். ஸோ கொஞ்சம் ஏதாவது மனசுக்கு நெருடலாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் போல் நான் வந்து நைட்டு தொடச்சி விட்டு கூட இது பண்ணிடலாம். வீடு வாசலாம் வந்து தொடச்சி விட்டுறலாம். அப்புறம் என் செல்லக்குட்டி பேத்தி செல்லக்குட்டி பேத்தி வந்து குவா குவான்னு கத்துது. அதை பார்க்க பார்க்க டெய்லியும் டெய்லி ஒவ்வொரு வித்தியாசமான சிம்டம் இருக்கனால எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னுடைய பேத்தியை வச்சு நான் கொஞ்சுறதுல ரொம்ப பெருமையாக படுறேன் நான். எல்லாருக்கும் வந்து எல்லாமே எல்லா பேருமே வந்து நல்ல எண்ணங்களும் நல்ல புத்தியும் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லாருமே வந்து முன்னேறலாம். யாரையும் வந்து அழிச்சு வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மட்டும் யார் மனதிலையும் வச்சுக்காதீங்க. ஏன்னா என்னுடைய கேரக்டர் என்னென்னா இதுதான். என்னுடைய கேரக்டர் வந்து அடுத்தவங்க காசில் வாழ மாட்டேன். என்னுடைய உழைப்பில் மட்டும்தான் என்னுடைய உழைப்பில் மட்டும்தான் நான் வாழுவேன். யாரையும் தூக்கி போட்டுட்டு நான் யாரையும் வந்து ஒருத்தவங்களை பழி வாங்கிட்டு நம்ம வாழணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து என்கிட்ட ஒரு பர்சன்ட் கூட எனக்கு வந்து கிடையவே கிடையாது மக்களே. அதனால தான் என்னவோ ஆண்டவன் என்னை வந்து நான் கீழே இருக் கீழே இருக் கீழே இருந்தேன். நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். நான் இப்போ ஓரளவுக்கு நான் எங்கள் மாமாவோட ஆசீர்வாதத்தினால, அந்த திருச்செந்தூர் முருகன் ஆசீர்வாதத்தினால, அந்த திருப்பதி வெங்கடாச்சலபதி ஆசீர்வாதத்தினால, சமயபுர ஆத்தா மேலே ஆசீர்வாதத்தினால, நான் கும்பிடுற காளியாயி மேலே சத்தியமாக சொல்கிறேங்க, என்னுடைய எண்ணங்கள் எப்போதுமே பியூராக இருக்குது. நான் எப்போதுமே நான் வந்து கடைசி வரைக்குமே என்னுடைய எண்ணத்தை மட்டும் நான் வந்து பியூராக வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். லவ் வந்து என்னுடைய குடும்பத்துக்கு மட்டும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். என்னுடைய லவ்வை மட்டும் என்னுடைய ஃபேமிலிக்கு மட்டும் நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். மற்றபடி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா எனக்கு யாரும் சொல்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுல எனக்கு யாருமே கிடையாது மக்களே. ஏன்னா எனக்கு இந்த ஃப்ரெண்டு வச்சுக்கிறதுலலாம் எனக்கு பிடிக்காத ஒரு காரியம். அதனால் அப்படிலாம் எனக்கு யாருமே கிடையாது. நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து இந்த அழகான கூந்தல் இருக்குது. ஸோ இந்த கூந்தலோட வீடியோ போடுறேன். நாளைக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடுறேன். ஓகேவா மக்களே? Thank you so much. நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். தேங்க்யூம்மா, தேங்க்யூடா தங்கப்புள்ள.